மத்திய அரசு தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றது. உள்ளபடி இந்த அறிவிப்பை வரவேற்கின்றோம். ஏற்கனவே இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டு அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு உரிய இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தமிழ்நாட்டிலும் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் நடத்தி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றோம். இப்போது இந்த மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற இந்த அறிவிப்போடு சேர்த்து தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உரிய பணிகளை தொடங்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் வன்னியர் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட 10.5 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிட்டு அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திரர்களுக்கு வழங்கப்பட்ட 3% உள் ஒதுக்கீட்டு விஷயத்தில் தனி அக்கறை செலுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தியதைப் போல ஒரு இருவேறு பாரபட்சமான நிலையை எடுக்காமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூக மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீட்டில் அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடை, இடஒதுக்கீட்டை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எனது இனிய உறவுகளாகிய தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் கவிஞன் அறிவுத்திறன், தூத்துக்குடியிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் மாற்ற இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவன். இந்த வேளையில் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். சாதிவாரி கணக்கெடுப்பு, ஆம், அதை பற்றித்தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தேசம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நமது இந்திய அரசாங்கம் முடிவெடுத்து அறிவித்துள்ளது. உங்களில் பலர் இதை அறிவீர்கள். அதே வேளையில் சாதிவாரி கணக்கெடுப்பில் உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய பங்கு என்ன? இது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு இனத்தின் முன்பும் உள்ள மிகப்பெரிய கேள்வி. கேட்பதற்கும் படிப்பதற்கும் இந்த கேள்வி மிகவும் எளிதான ஒன்றாக தெரியலாம்.
முன்பெல்லாம் நகரங்கள், கிராமங்களில் யாராவது சில அதிகாரிகள் வீடுதோறும் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஆடு மாடு வளர்த்தல் கணக்கெடுப்பு அல்லது வேறு ஏதாவது புள்ளி விவர சேகரிப்பு என்று வருவார்கள், பதிவு செய்வார்கள். நாமும் வீட்டில் இருந்தால் உரிய தகவலை தெரிவிப்போம். ஆட்கள் இல்லாத வீட்டின் பற்றி தெரிந்ததை சொல்லி வைப்போம். இப்பொழுது எடுக்கப்பட இருக்கின்ற சாதிவாரி கணக்கு என்பது அப்படிப்பட்டது அல்ல. இதை ஏனோ தானோ என்று தன்னலம் கருதி கண்டுகொள்ளாமல் விட்டோம் என்றால் நீங்களும் நானும் நமது குடும்பங்களும் மட்டுமல்ல, நமது எதிர்கால சந்ததிகளே மோசமான பாதிப்புக்கு ஆளாகிவிடும். இந்த ஆபத்து விபரீதம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வரும் அதிகாரியிடம் அவர்கள் கேட்கும் விவரத்தை தந்தால் மட்டும் போதும் என்று கருதுவோமானால் அங்கேதான் நாம் மிகப்பெரிய தப்பு பண்ணுகிறோம் என்று அர்த்தம். ஆம், சாதி, நாம் என்ன சாதி என்பதை முதலில் தெளிவடைய வேண்டும். இதுவரை பள்ளன், குடும்பன், காலாடி, மூப்பன், தேவேந்திர குலத்தான், கடையன், வாதிரியான் என்று பல பெயர்களில் நாம் அழைக்கப்பட்டோம். இப்பொழுது இந்த எல்லா பிரிவுகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு நாம் தேவேந்திரகுல வேளாளர் எனும் ஒரே சாதி பெயரில் அழைக்கப்படுகின்றோம் அல்லவா? எனவே முதலாவது நாம் செய்ய வேண்டியது என் சாதி தேவேந்திரகுல வேளாளர் என பதிவு செய்வதுதான். இதை விட்டுவிட்டு ஆதி திராவிடர், எஸ்சி, பள்ளர், குடும்பன் என்கிற பெயர்களில் பதிவு செய்துவிடக்கூடாது. நினைவு இருக்கட்டும், நாம் தேவேந்திரகுல வேளாளர். இரண்டாவதாக, நம்மை பற்றிய விபரத்தை மட்டும் பதிவதோடு நின்று விடாமல் நம்மை சார்ந்த உறவினர்கள், நமது ஊராரின் தகவல்களும் முறையாக தேவேந்திரகுல வேளாளர் என பதிவு செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டியது நமது தலையாய கடமை என்பதையும் தயவு செய்து மறந்துவிடாதீர்கள். ஏனென்றால் இனிமேல் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சதவீதப்படிதான் நமக்கான வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் இதர சலுகைகள் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை உங்கள் மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, தாங்கள் தங்கள் சாதி எண்ணிக்கையை கூட்டி காட்டுவதற்காக நம் சாதி பெயரை அதிகாரிகளே திட்டமிட்டு மறைத்து அவர்களுக்கு வேண்டிய சாதி பெயரை பதிவு செய்ய அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. எச்சரிக்கை. உதாரணமாக, நீங்கள் உங்களை இன்றைய அரசு சொல்வது போல ஆதிதிராவிடர் என்று பதிவு செய்தால் உங்களை பறையர் இன மக்களாக சேர்த்து விடுவார்கள்.
எனவே மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். அடுத்து நான் வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நமது சமுதாய பணி, களப்பணி, அமைப்பு பணி, சங்கப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற அனைவரும், குறிப்பாக வாலிப இளவயதுடைய சகோதர சகோதரிகள் அனைவருமே இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மன்னர் பரம்பரை என மார்தட்டி திரியும் நாம், நமது முன்னோர் பிறரிடம் மண்டியிட்டு உரிமைகளை இழந்தது போன்று இன்னொரு முறை நாமும் அந்த தவறை செய்துவிடக்கூடாது அல்லவா? எனவே என் அருமை சொந்தங்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு பதிவு செய்ய வரும்பொழுது நீங்கள் உங்களுடைய சாதியை மட்டுமல்ல, நம்முடைய உறவினர்களின் சாதி பெயரையும் இந்து தேவேந்திரகுல வேளாளர், கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர், இஸ்லாமியராக மதம் மாறி இருந்தால் இஸ்லாமிய தேவேந்திரகுல வேளாளர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அறிவுத்திறன்.